அவர்களே, ஆசிரியர் பெருமக்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், புள்ளியியல். புள்ளியியல் பகுதியில் கேட்கக்கூடிய மாடல் வா வினாக்களை பார்ப்போம். Model one, the mean of the data is fifteen and its coefficient of variation is forty eight. Find the standard deviation. ஒரு தரவின் சராசரி மற்றும் மாறுபாட்டுக்கெழு முறையே பதினஞ்சு மற்றும் நாற்பத்தி எட்டு எனில் அதன் திட்டவிலக்கத்தை காண்க. அப்போது ஒரு முக்கோணம் ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கள், ட்ரையாங்கிள். மேலே வந்து சிக்மா, கீழே எக்ஸ் பாரு சிவி, அதை இன்டூ ஹண்ட்ரட். அப்போ ஃபார்முலா என்ன? Sigma equal to X bar into C V by hundred. இப்போ எது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணும். இப்போ எக்ஸ் பார் கேட்டாங்கன்னா sigma by C V into hundred. இப்போ சிவி மாறுபாட்டுக்கு கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் கேட்டாங்கன்னா sigma by X bar into hundred மாற்றிக்கணும். சரி, இந்த கணக்கில் என்னென்ன கொடுத்துருக்குறாங்க? மீன் கொடுத்துருக்காங்க, அப்போ எக்ஸ் பார் கொடுத்துருக்குறாங்க ஃபிஃப்டீன்னு. அடுத்தது வந்து கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் சிவி கொடுத்துருக்காங்க நாற்பத்தி எட்டுன்னு. அப்போ ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் கேட்குறாங்க, அப்போ சிக்மா கேட்குறாங்க. அப்போ என்ன செய்யணும்னா sigma equal to X bar into C V by hundred. எப்படி? பதினஞ்சு பெருக்கல் நாற்பத்தி எட்டு பை நூறு. பதினஞ்சையும் நாற்பத்தெட்டையும் பெருக்குனா எழுநூற்றி இருபது பை நூறு. நூறால் வகுக்கிறது எப்படி? ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கட் பண்ணிட்டோம். கீழே எழுபத்தி ரெண்டு பை பத்துன்னு இருக்கும். ஒரு ஸ்தானம் தள்ளி கொடுத்தனா ஏழு புள்ளி ரெண்டு. That is A is the answer. அடுத்து ரெண்டாவது கணக்கு. The mean of the data is twenty five point six and its coefficient of variation is eighteen point seven five. Find the standard deviation. ஒரு தரவின் மாறுபாட்டுக்கெழு மற்றும் சராசரி முறையே இருபத்தஞ்சி புள்ளி ஆறு இன்ட்டு பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சு எனில் அதன் திட்ட விலக்கத்தை காண்க. என்ன கொடுத்துருக்குறாங்க? ஒரு ட்ரையாங்கிள் கொடுத்துருக்கு பாருங்கள். மேலே சிக்மா, கீழே எக்ஸ் பார் இன்ட்டு சிவி, வெளியில் பெருக்கல் ஹண்ட்ரட். அப்போது சிக்மா கேட்டாங்கன்னா எக்ஸ் பாரையும் சிவியும் பெருக்கி நூறால் டிவைட் பண்ணணும், வகுக்கணும். எக்ஸ் பார் கேட்டாங்கன்னா சிக்மா பை சிவி இன்ட்டு நூறு. சிவி கேட்டாங்கன்னா sigma by X bar into hundred. சரி, இப்போ நம்ம கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க? எக்ஸ் பார் மீன் கொடுத்துருக்குறாங்க இருபத்தஞ்சி புள்ளி ஆறுன்னு. கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் கொடுத்துருக்குறாங்க பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சுன்னு. அப்போ இது ரெண்டையும் பெருக்கி மல்டிப்ளை பண்ணி ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி கொடுத்துரும். அதான் நூறால் பெருக்கணும். அப்போ இருபத்தஞ்சி புள்ளி ஆறையும் பதினெட்டு புள்ளி ஏழு அஞ்சு ரெண்டையும் பெருக்குனா நானூற்றி எண்பது, மூணு சைபர் வரும். அப்போ மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்துனா நானூற்றி எண்பது மட்டும் வரும். இப்போ நானூற்றி எண்பதுக்கு ஜீரோ ஜீரோ கட் பண்ணிடலாம். அப்போ நாற்பத்தெட்டு பை பத்து, அதை ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்துனா நாலு புள்ளி எட்டு. அப்போ ஆன்சர் is C.
அடுத்தது, the mean of the data is forty and its coefficient of variation is twenty. Find the standard deviation. ஒரு தரவின் மாறுபாட்டுக்கெழு மற்றும் சராசரி முறையே இருபது மற்றும் நாற்பது எனில் அதன் திட்ட விலக்கத்தை காண்க. சரி, இப்போது ட்ரையாங்கல் போட்டுக்கலாம். சென்டரில் சிக்மா, இந்த பக்கம் எக்ஸ் பாரு, இதை ரெண்டாக பிரித்து சிவி பெருக்கல் நூறு. இப்போ சிக்மா கேட்டாங்கன்னா, திட்ட விலக்கம் கேட்டாங்கன்னா எக்ஸ் பாரையும் சிவியும் மல்டிப்ளை பண்ணி நூறால் டிவைட் பண்ணணும். எக்ஸ் பார் மட்டும் கேட்டாங்கன்னா சிக்மா பை சிவி பெருக்கல் நூறு. சிவி கேட்டாங்கன்னா கோ த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் கேட்டாங்கன்னா sigma by X bar into நூறு. சரி, இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்குறாங்க? மீன் கொடுத்துருக்குறாங்க, எக்ஸ் பார் கொடுத்துருக்குறாங்க, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் சிவி கொடுத்துருக்குறாங்க இருபதுன்னு. இப்போ இது ரெண்டையும் பெருக்கி நூறு அளவு வகுக்கணும். இப்போ பெருக்க வேண்டியதில்லை. மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ இருக்குது, கீழே ரெண்டு ஜீரோ கட் பண்ணிட்டுனா மீதி ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு. எட்டு is the answer. Next, the mean of the data is four and its coefficient of variation is eighty eighty seven point five percent. Find the standard deviation. ஒரு தரவின் சராசரி மற்றும் மாறுபாட்டு கெழு முறையே நாலு மற்றும் எண்பத்தேழு புள்ளி அஞ்சு பர்சன்ட் எனில் அதன் திட்ட விலக்கத்தை காண்க. சரி, என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு முக்கோணம் போட்டுக்கோங்க. சென்டரில் சிக்மா, அதான் திட்ட விலக்கம், ஸ்டாண்டர்ட் டிவியேஷன். இந்த பக்கம் எக்ஸ் பார், அந்த பக்கம் சிவி, வெளியில் முக்கோணத்துக்கு வெளியில் வந்து ஹண்ட்ரட். அப்போ எது கேட்டாலும் எதை வேணாலும் பண்ணலாம். அப்போது sigma equal to X bar into C V by hundred. அதே எக்ஸ் பார் மீன் கேட்டாங்கன்னா sigma by C V into hundred. அடுத்தது சிவி கேட்டாங்கன்னா sigma by X bar into hundred. சரி, இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் மீன் கொடுத்துருக்குறாங்க, சராசரி கொடுத்துருக்குறாங்க நாலு, கோஎஃபிஷியன்ட் ஆஃப் வேரியேஷன் சிவி கொடுத்துருக்காங்க எண்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு. அப்போ ரெண்டையும் பெருக்கி நூறால் டிவைட் பண்ணணும், ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணணும். அப்போ எண்பத்தேழு புள்ளி அஞ்சு நாலையும் பெருக்கினா முந்நூற்றம்பது, ரெண்டு ஜீரோ வரும். ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்துனா முந்நூற்றம்பது வரும். சரி, முந்நூற்றம்பது நூறால் வகுக்கும்போது ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்துனா மூணு புள்ளி அஞ்சு ஜீரோன்னு வரும். ஜீரோ விட்டால் மூணு புள்ளி அஞ்சு. A is the answer. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்னு வரும். அதையும் ப்ரெஸ் பண்ணாக்க நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, நன்றி.